மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் மிக இனிய பெயரில் வாழ்த்துக்கள். மாதாவின் காட்சிகளை நாம் கிபி நாற்பதிலிருந்து ஒவ்வொன்றாக பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்றைய காட்சி கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டில் மாதா அளித்த காட்சியின் விவரத்தை நாம் பார்க்க போகின்றோம். இது ஒரு அருமையான ஒரு செய்தி. இந்த வீடியோ தயவுசெய்து எல்லாரும் முழுசாக பாருங்கள். எல்லா எல்லாரும்னா மாதாவின் எதிரிகளும் மாதாவை நேசிக்கின்ற கத்தோலிக்கர்களும் இந்த வீடியோவை பார்க்கணும். ஏன்னா மிக முக்கியமான செய்தியான வீடியோ இந்த வீடியோ. அதனால் எல்லாரும் தவறாமல் பாருங்கள். இதில் வந்து தவற விட்டுறாதீங்க, இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுசாக பாருங்கள். ஏன்னா மாதா இதில் ஒரு செய்தியை வச்சுருக்கார் வச்சுருக்காங்க. பிதாவாகிய கடவுள் இந்த வீடியோவில் ஒரு செய்தியை கொடுக்குறார். அதனால் எல்லாரும் தயவு செய்து முழுமையாக இதை பார்க்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த காட்சிக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம எல்லாரும் சேர்ந்து மாதாவை வாழ்த்த வேண்டும். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவத்தாயை வாழ்த்தினார். அந்த வாழ்த்துலையை நாமும் மாதாவிற்கு செலுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, மாதாவுடைய காட்சிகளை பார்த்துட்டு வரோன்னு சொன்னேன். இந்த இந்த தொடரே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மாதா எங்கெங்கே காட்சி கொடுத்தாங்கன்றதை நம்ம போட்டுட்ருக்கிறோம். இது இதை இந்த இதுக்கு முன்னால் வீடியோக்கெல்லாம் பார்க்காதவங்க தயவுசெய்து மாதாவுடைய காட்சிகளை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் பிளேலிஸ்ட்ன்ற பகுதிக்குள்ளே போயிட்டு மாதாவின் காட்சிகள் அப்படின்ட்டு இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா இதுக்கு முந்தின எல்லா காட்சிகளும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைய காட்சி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டில் புனித மெட்டில்டாவுக்கு மாதா கொடுத்த காட்சி தான் இன்றைய காட்சி. சரி, இது காட்சிக்கு போகிறதுக்கு முன்னால் சில பைபிள் வசனங்களை நம்ம பார்த்தோம்னா இந்த காட்சியினுடைய முக்கியமான தன்மை நமக்கு விளங்கும். அது என்னென்னா, தொபியாஸ் ஆகமம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உன் தாயின் வாழ்நாள் முழுவதும் அவளை மதித்து நட. இது வந்து பைபிள் நமக்கு சொல்லித்தரது, கடவுள் நமக்கு சொல்லித்தந்த மிக கருக்குள்ள வார்த்தை.
பைபிள் வார்த்தைகளெல்லாம் இரு பக்கமும் கூரிய வார்த்தைகள் நம்ம பா வாசிக்கிறோம் பைபிளில். அந்த மாதிரி ஒரு கூரிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. உன் தாயின் வாழ்நாள் முழுவதும் அவளை மதித்து நடன்னு பைபிள் நமக்கு சொல்லித்தருது. இப்போ தாயை மதித்து நடக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாவை நம்ம மதிச்சுன்னா இருக்கிறோம், அவங்கள அன்பு செய்கிறோம், பாசமாக இருக்கிறோம், அவங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்கிறோம். அதுவும் குறிப்பாக வயதான காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவெல்லாம் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறோம். இது வந்து பைபிள் சொன்ன பிள்ளைங்களுக்கு பொருந்தும். இதே தான் மாதாவுக்கும் பொருந்தும். உன் தாயை வாழ்நாள் முழுசும் மதித்து நடன்னு பைபிள் சொல்லுது. யார் அந்த தாய்? யார் அந்த தாய்? அருளப்பர் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் இயேசு சிலுவையில் தன்னுடைய உயிரை கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு மிக முக்கியமான வார்த்தையை சொன்னார். அதுதான் இதோ உன் தாய்னார். மாதாவை பார்த்து நம்மகிட்டலாம் சொல்கிறார், இதோ உன் தாய். ஆக தொபியாசாகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் என்ன சொல்லுது? உன் தாயின் வாழ்நாள் முழுவதும் அவளை மதித்து நட அப்படின்னு சொல்லுது. அப்படிப்பட்ட வாசகத்துக்கு, அந்த வசனத்துக்கு ஒரு உதாரணமாக மாதா இருக்கிறாங்க. அப்போ மாதாவை ஆண்டவர் சொல்கிறார் நமக்கு, இதோ உன் தாயின்னு கொடுக்குறார். அப்போ அந்த தாயை மதிக்கணுமா வேணாமா? அந்த தாய் எப்படிப்பட்டவங்க? இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நான் இதெல்லாம் சொல்லி ஆகணும், நான் முக்கியமான செய்தி இது. அந்த அந்த தாய் யார்? நம்ம யாரை மாதாவை ஜெபமாலையில் வாழ்த்துறோம், அருள் இருந்த மரியன்னு வாழ்த்துறோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கூட பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார்னு நான் சொன்னேன். அந்த தாய் வாழ்த்தப்பட்ட தாய் யார் அவங்க? லீபானின் கேதுரு மரம் மாதா. சீராக்காகமத்தில் இருக்குது. தூரத்திலிருந்து அப்பத்தை கொண்டு வந்த கப்பல் போல் ஆனவர்கள் மாதா. பழமொழி ஆகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் இருக்கு மாதா. பள்ளத்தாக்கின் லீலி மலர் மாதா. பூட்டப்பட்ட பூந்தோட்டம் மாதா. தீர்ந்து போன திராட்சை ரசம் திரும்பி வர தீர்ப்பு எழுதியவர்கள் மாதா. இப்படிப்பட்ட மாதாவை நாம் வாழ்த்தாமல் இருக்கிறது எவ்வளோ தப்பு. வாழ்த்தாமல் இருக்கலாமா? வாழ்த்தினால் என்னென்ன நடக்கும், வாழ்த்தாமல் போனால் என்னென்ன நடக்கும்ன்றதான் இன்றைய வீடியோவுடைய செய்தி. மாதா மெட்டில்டாவுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாவது ஆண்டு காட்சி கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் படித்த அந்த வசனத்தெல்லாம் நீங்கள் கேட்டீங்க.
அப்படி கேட்ட ஒரு தாயை நாம் வாழ்த்தணும் இல்லையா? அந்த வாழ்த்துதலை நாம் செய்தோம்னா பிதாவாகிய கடவுளை நாம் மதிக்கிறோம்னு அர்த்தம். சரி, இப்போ காட்சிக்குள்ளே போவோம். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாவது ஆண்டு ஜெர்மனி நாட்டில் இருந்த மெட்டில்டா மிக பிரபலமான ஒரு புனிதை. அவங்க அவங்களுக்கு மாதா நிறைய முறை காட்சி கொடுத்துருக்காங்க. காட்சி கொடுத்ததுனால அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு சின்ன வயசுலேயே ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சிஸ்டர்சியன் கண்ணீர் மடத்தில் அவங்க சேர்றாங்க. கண்ணீராக சேர்றாங்க. இந்த கண்ணீர் மடத்தில் ஏற்கனவே அவருடைய சகோதரி ஜெத்ருத் அவங்க ஏற்கனவே அவங்க சிஸ்டராக இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒரே மடத்தில் சிஸ்டர். இந்த ஜெத்ருத்துக்கு தான் ஆண்டவர் நேரடியாக தோன்றி உத்திரிக்கிற ஸ்தல ஆன்மாக்களுக்கான ஜபத்தை கொடுத்தார். சகோதரி மெட்டில்டாவுக்கு மாதா பலமுறை காட்சி, அவருடைய சகோதரி உடன் பிறந்த சகோதரி ஜெத்ருத்துக்கு ஆண்டவருடைய காட்சி. ரெண்டு பேருக்கும் மிக முக்கியமான ஜபங்கள் தரப்பட்டது. ரெண்டு பேருக்கும். இந்த ஜெத்ருத் அம்மாளுக்கு உத்திரிஸ்தல ஆன்மாக்களுக்கு ஆன ஜபத்தை கொடுத்தார். ஒரு முறை அதை சொன்னால் ஆயிரம் பேர் உத்திரிஸ்தல நெருப்பிலிருந்து மோட்சத்துக்கு போவாங்க, இது எல்லாத்துக்கும் பரப்புன்ட்டு ஜெத்ருத் அம்மாளுக்கு ஆண்டவர் கட்டளை போட்டார். அது நம்ம நம்ம மரியன்னைக்கான போர் சேனலில் அதை பற்றி வீடியோ இருக்குது, உத்திரிப்பு ஸ்தல ஆன்மாக்களுக்கான ஜபம். அந்த ஜபத்தை சொன்னோம்னா ஆயிரம் பேர் மோட்சத்துக்கு போவாங்க. இதை வந்து ஜெத்ருத் அம்மாளுக்கு ஆண்டவர் சொன்னார். அவங்க அவங்களுடைய சகோதரி தான் இந்த மெட்டில்டா. மெட்டில்டாவுக்கு மாதா பலமுறை காட்சி தந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு இந்த மெட்டில்டம்மாளுக்கு. என்னென்னா, தனது ரட்சிப்பை குறித்து வருத்தம் அடைந்து மரண நேரத்தில் மாதாவே நீங்கள் எனக்கு உதவி செய்யணும்னு அவங்க அடிக்கடி ஜெபம் சொல்லுவாங்களாம். மரண நேரத்தில் பயமாக இருக்கும் எனக்கு, எனக்கிட்ட நீங்கள் வாங்க, என்னை என்னைய வந்து காப்பாற்றணும் நீங்கள் அந்த நேரத்தில் அப்படின்ட்டு மாதாட்ட அடிக்கடி அவங்க வேண்டுவாங்களாம். ஒரு நாள் அப்படி வேணுனப்ப மாதா நேரடியாக வந்துட்டாங்க. மெட்டில்டம்மாக்கிட்ட நேரடியாக மாதா வந்துட்டாங்க. மாதாவை பா மெட்டில்டம்மாட்ட பார்த்து என்ன சொல்கிறாங்க, மகளே கவலைப்படாத, உன் ஜபத்தெல்லாம் நான் கேட்டேன் நான், நீ கவலையே படாத, உன் கூட நான் இருப்பேன், நீ கவலைப்படாத. ஆனால் நீயும் உன் பங்குக்கு ஒரு விஷயத்தை எனக்கு செய்யணும் அப்படின்ட்டு மாதா ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன்னா, உன் வாழ்நாள் முழுவதும் மூன்று அருள் நிறைந்த மரிய ஜபத்தை நீ சொல்லணும், மூன்று அருள் நிறைந்த மரிய ஜபத்தை சொல்லணும்னு மாதா வலியுறுத்தினாங்க. இப்போ மூன்று அருள் நிறைந்த மரிய ஜபம் அப்படின்ட்டு மாதா சொன்னது எதுன்னா, கபிரியேல் தூதர் சொன்னார் இல்லையா, அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்றது பைபிளில் இருக்கிற வார்த்தை அது. ஏன் பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதரை அனுப்பிச்சு போய் என்னுடைய மகளை வாழ்த்து அப்படின்னு சொன்ன ஜபம் அது, வாழ்த்தொழி.
இந்த இடத்துல இந்த இடத்துல மாதாவுடைய எதிரிகள் ஒன்றை கவனிக்கணும். மாதாவுடைய எதிரிகள் கவனிக்கணும். என்ன, இப்போ உங்கள் வீட்டில், நான் சொல்கிறது மாதாவோட எதிரிகளுக்கு, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா இருக்கிறாரு. உங்கள் அப்பா ஒரு விஷயத்தை சொன்னால் நீங்கள் செய்வீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. அது ரொம்ப பவியமாக ரொம்ப பாசமாக உருகி அப்பாவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்பா உடனே செய்கிறோம்ப்பா, நிச்சயமாக செய்கிறோம்ப்பா, கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லுவோம், செய்வோம். இப்போ அதே மாதிரி ஒரு கட்டளையை கபிரியேல் தூதர் மூலம் மாதாவுக்கு கடவுள் சொன்னார், பிதாவாகிய கடவுள், அருள் நிறைந்தவளே வாழ்க அப்படின்ட்டு. இதை வந்து ஒரு நல்ல பிள்ளையாக இருந்தால் பிதாவாகிய கடவுள் கொடுத்த கிறிஸ்துவ மதத்தில் இருக்கின்ற கிறிஸ்துவை தன்னுடைய சகோதரனாக பாவித்து அவரை பின்பற்றுகின்ற ஒரு மகனாக இருந்தால் மாதாவை நீங்கள் வாழ்த்துவீர்களா மாட்டீர்களா? உங்கள் அப்பா சொன்னால் கேட்குறீங்க, ஏன் பிதா சொன்னால் கேட்க மாட்டீங்களா ன்றது கேள்வி. இப்போ மாதாவை வாழ்த்தக்கூடாது, ஜபமாலை ஜபிக்கக்கூடாது, அது வந்து பைபிளில் இல்லை ஜபமாலை அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். பிதாவாகிய கடவுள் சொல்லி கொடுத்தது தான் ஜபமாலையில் நம்ம சொல்கிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்கன்ட்டு நம்ம கண்டுபிடிச்சி சொல்லலை, இதை மனிதர்கள் கண்டுபிடிச்சி சொல்லவே இல்லை, பிதாவாகிய கடவுள் நமக்கு கொடுத்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜபத்தை நாம் சொல்ல வேண்டாம் என்றால் அப்போ யாராக இருப்போம்? நம்ம பிதாவாகிய கடவுளை எதிர்க்கிறவர்களாக இருப்போம். பிதாவாகிய கடவுளை யார் எதிர்த்தா? லூசிஃபர் எதிர்த்துச்சு. நாம் போய் எதுக்கு அவனுக்கு பணிவிடை செய்யணும் மனுஷனுக்கு அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலேயே விழுந்துச்சு. அது ஒளியாக இருந்தது. அதுக்கு தான் அதுக்கு பேர் லூஸ். லஸ்ன்னு லாட்டினில் லத்தீனில் ஒளின்னு அர்த்தம், ஃபேர் அழகுன்னு அர்த்தம். ஒளியான அழகாக இருந்துச்சு. அந்த அந்த சமனசாக இருந்தது தான் அது. அகங்காரமும் கீழ்ப்படியாமையும் அதுக்கிட்ட வந்த உடனேயே கடவுள் என்ன செஞ்சார்? இம்மிடிட்டாக அதை தள்ளி விட்டார். அப்புறம் தான் அந்த லூசிஃபேர் ஆனிச்சு, இருளின் பிள்ளையாகி சாத்தான் ஆச்சு. இப்போ கடவுளை எதிர்த்ததால் அது சாத்தான். இப்போ நான் கேள்வி என்னன்னா, மாதாவை எதிர்க்கிறவங்க, மாதாவுக்கு வாழ்த்த வேணான்னு சொல்கிறவங்க, ஜபமாலை சொல்ல வேணான்னு சொல்கிறவங்களுக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் பிதாவை எதிர்க்கிறீங்களா? பிதா செய்ய சொல்லி சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் அப்படி அதை வேணான்னு சொன்னீங்கன்னா பிதாவை எதிர்க்கின்றீர்கள், நீங்களெல்லாம் லூசிஃபர். கண்டிப்பாக அதுதான் உண்மை.
பதில் சொல்ல முடியாது. ஆனால் மாதாவை தாக்குறதை மட்டும் நீங்கள் விட மாட்டீங்க. மாதாவின் எதிரிகளே, நீங்கள் தாக்குவதால் மாதா ஒன்றும் குறைஞ்சி போகிறதே இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் வேளாங்கண்ணியில் கூடுவாங்க பாருங்கள். இந்த வருஷம் லட்சக்கணக்கான மக்கள், யாரும் வாங்கலாம் கூப்பிடுறதில்ல. காலையில் டிஃபன் தரேன் வந்துரு, பிஸ்கெட் தரேன், டீ தரேன், மத்தியானம் சாப்பாடு போடுறேன் வாங்க பிரதர், ப்ரேயருக்கு வாங்க பிரதர் அப்படின்னு யாரும் வேளாங்கண்ணியில் கூப்பிடுறதில்ல. தானாக போகிற கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. மழையிலையும் வெயிலையும் நடந்து போய் கூடி மாதாவை வாழ்த்துறாங்க. பிதாவாகிய கடவுளை மதித்து மாதாவை வாழ்த்துகின்ற அந்த லட்சக்கணக்கான கூட்டம் அது. தெரிஞ்சுக்கணும், மாதாவை எதுக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். பிதா சொல்லி கொடுத்த ஒரு ஜபத்தை சொல்ல வேணாம்னு சொல்லுகின்ற ஒரு சின்ன கூட்டம் லட்சக்கணக்கான மக்களை மகிமைப்படுத்துகின்ற மாதாவை எதிர்க்குது. அப்போ இந்த கூட்டத்துக்கு கடவுள் தண்டனை தருவாரா மாட்டாரா? அந்த சின்ன கும்பலுக்கு தருவாரா மாட்டாரா? நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காட்சியை பார்க்கலாம். நீங்கள் நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கண்ணிக்கு போகிறோம், பன்னெண்டு கிலோமீட்ரு. ஒரு வேளாங்கண்ணி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னால் ஆரம்பிக்கும். ரோட்டில் பார்த்தீங்கன்னா புது புது மாதாவை எதிர்க்கின்ற கும்பலோட கட்டடமெல்லாம் அங்கே இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் மாதாவை நோக்கி வராங்க. அவங்கள கவர் பண்ணுறதுக்கு மாதாவை எதிர்க்கின்ற ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா அங்கே ஆஃபீஸ் வச்சுருக்குது. அப்புறம் ஆர்ச்சி தாண்டி உள்ள வேளாங்கண்ணிக்குள்ளே நுழையிறப்ப போய் பார்த்தீங்கன்னா மிக அருகாமையிலே பார்த்தீங்கன்னா நம்ம விண்மீன் ஆலயத்துக்கு முன்னால் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்த மாதிரி மாதாவை எதிர்க்கின்ற கும்பலோடைய ஆஃபீஸ்லாம் இருக்கும். நீ எத்தனை ஆஃபீஸ் வச்சாலும் கோடிக்கணக்காக மக்கள் வேளாங்கண்ணிக்கு வந்து மாதாவை வாழ்த்துவதை உன்னால் தடுக்க முடியாது. ஏன்னா கடவுளுடைய திட்டம் அது. மாதாவை வாழ்த்துவது கடவுளுடைய திட்டம். அங்கே போகிற லட்சக்கணக்கான மக்கள் கடவுளுடைய திட்டத்தினால் அங்கே போகிறாங்க. நீ வந்து அதை எதிர்க்கவே முடியாது மக்களே, சிறு கூட்டமே, உன்னால் எதிர்க்க முடியாது, தாங்க மாட்டேன். சரி, விஷயத்துக்கு வரும். இவங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தால் நம்ம மாதாவோட மகிமையை சொல்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. சரி, மாதா என்ன செய்கிறாங்க? மூன்று அருள் நிறைந்த மரியை ஜபத்தை நீ சொல்லணும் மகளே அப்படின்ட்டு அந்த மெட்டில்டம்மாளுக்கு சொல்கிறாங்க. அந்த மூன்று அருள் நிறைந்த மரியும் ஏன் அப்படின்ட்டு காரணம் சொல்கிறாங்க. முதல் அருள் நிறைந்த மரியை எதுக்குன்னா, பிதாவாகிய கடவுள் எனக்கு தந்த சக்தி சக்திக்காக அதை நீ சொல்ல வேண்டும். என்ன சக்தி கொடுத்தார் பிதா? தன்னுடைய ஒரே பேரான மகனை அந்த தாய் வயிற்றில் பத்து மாதம் சுமந்து இந்த உலகத்தின் மீட்பிற்காக தர வேண்டும். மிகப்பெரிய சக்தி இல்லையா ஆண்டவர்? அந்த சக்தியை உள்ளே வச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு பெட்டகமாக மாதாவை மாற்றினது பெரிய சக்தி, அது வல்லமை. அது அந்த வல்லமை பிதா கொடுத்தது. அதற்காக மகிமைக்காக ஒரு அருள் நிறைந்த மரியை பிதாவுக்கு நீ ஒப்பு கொடுக்கணுன்றாங்க. இரண்டாவது அருள் நிறைந்த மரியை, இந்த உலகத்தை மீட்ட கடவுளாகிய ஆண்டவர் இயேசு அவரிடமிருந்து மாதா பெற்றுக்கொண்ட ஞானத்திற்காக, மகிமைக்காக அந்த ரெண்டாவது அருள் நிறைந்த மரியவை நீ சொல்லணும் மகளே மெட்டில்டா அப்படின்னாங்க. மூன்றாவது அருள் நிறைந்த மரியை எதுக்குன்னா, என்னை நிரப்பிய பரிசுத்தாவியை மகிமைப்படுத்த அந்த மூன்றாவது அருள் நிறைந்த மரியை நீ சொல்லணும் மகளேன்றாங்க. ஸோ இந்த மூன்று அருள் நிறைந்த மரியை ஜபத்தோடைய அர்த்தம் இதுதான். மாதா செய்ய சொல்லி சொன்னது, பிதாவாகிய கடவுள் சொல்லி கொடுத்த அந்த வாழ்த்து. சரி, இந்த மூன்று அருள் நிறைந்த மரியே ஜபம் ஜபிக்கின்றவர்கள் மிக பரிசுத்தமான திருத்துவ கடவுளை, அதாவது மூவரு கடவுளை, அந்த மூன்று நபர்களையும் எப்படி மதிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள மாதா கற்றுத்தந்தாங்க மெட்டில்டாவுக்கு. அப்போ மூன்று அருள்நிறைந்த மரியே ஜபத்தை யார் யார் சொல்கிறாங்களோ அவங்க மூன்று அவங்க எல்லாரும் பரிசுத்த திருத்துவ இறைவனை, ஒரே ஒரே மூவரு கடவுளை எப்படி மதிக்கிறார்கள் அப்படின்றத கற்றுக் கொடுத்தாங்க மாதா. இப்போ நம்ம மூன்று அருள்நிறைந்த மரியே ஜபம் சொல்கிறோம்னா நாம் மூன்று பேரையும் நாம் மதித்து ஆராதித்து வணங்குகிறோம். அதுதான் நம்ம செய்கிறது. இதில் மாதா வணக்கம் கிடையாது. இந்த இது மாதாவை வாழ்த்துறோம், அதன் மூலம் பிதாவை மகிமைப்படுத்துகிறோம், அவருடைய மகன் சுதனை மகிமைப்படுத்துகின்றோம், பரிசுத்த ஆவியை மகிமை மகிமைப்படுத்துகிறோம். ஆச்சுங்களா? இதை தான் மாதா நமக்கு சொல்லி தந்தாங்க. ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம குழந்தைங்களுக்கு இதை நாம் கற்றுத்தரணும். சின்ன வயசுலேயே இந்த பக்தி முயற்சி, இந்த மூன்று அருள் இந்த மாதிரி பக்தி முயற்சியை காலையில் எந்திரிச்ச உடனே இதை நீ சொல்லு அப்படின்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். அதே போல் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாலேயே மூன்று அருள் இந்த மாதிரியை சொல்லிவிட்டு கடவுளுக்கு அந்த நாளுக்குரிய நன்றியை செலுத்திட்டு மாதாவுக்கு காணிக்க அந்த மூன்று அருள் இந்த மாதிரியை சொல்லிட்டு படுன்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். இது முக்கியம். ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் எனக்கு சொல்லித்தந்தாங்க. என்னுடைய நாலாவது வயசில் இதை சொல்லித்தந்தாங்க. அருமையான அனுபவமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா சொன்ன சொன்ன அந்த சம்பவம் எனக்கு இன்னைய வரைக்கும், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, ஆனால் அவங்க சொல்லி கொடுத்த அந்த விஷயம் இன்னைய வரைக்கும் மிக இனிமையான அனுபவமாக என் மனதில் இருக்குது. எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, நீ வந்து அருள் நிறைந்த மரியை மூணு தரம் சொல்லு, மாதாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்போ நீ கொடுக்குற அந்த மூணு அருள் நிறைந்த மரியும் மூன்று ரோஜா பூவாக மாதாக்கிட்ட போகும், அதில் உன் பேர் எழுதியிருக்கும், பிரான்சிஸ் சேவியர் அப்படின்னு அந்த மூணு ரோஜா பூவும் எழுதியிருக்கும். எவ்வளோ அருமையான கிஃப்ட் இது, நீ கொடுக்கணுமா அப்படின்வாங்க. என்ன அதை நீ எத்தனை கொடுக்கலாம் சாமி, நீ எத்தனை ரோஜா பூ நீ மாதாவுக்கு கொடுக்கலாம் சாமி அப்படின்னுவாங்க. இன்னைய வரைக்கும் என் மனசில் அது இருக்குது. நாலா நாலாவது வயசில் நாலு வயசில் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க அந்த ஜபத்தை.
காலையிலையும் மூணு தடவை சொல்லுவேன், நைட்டு படுக்க போகிறப்பையும் நான் மூணு தடவை சொல்லுவேன் அந்த ஜபத்தை. ஏன்னா நாம் கொடுக்கறது ரோஜா பூவாக மாதாட்ட போவோம், எவ்வளோ அதிகமாக கொடுக்குறோமோ அத்தனை ரோஜா பூக்கள் மாதாட்ட போய் உட்காரும். அப்போ மாதாவை முழுசுமே சுற்றியில் நம்ம ரோஜா பூ வைக்கலாமே அப்படின்ட்டுன்னு எனக்கு அந்த சின்ன வயசுலேயே எனக்கு உள்ளே பூந்துருச்சு அது. அப்போ என்ன, ஒரு இடத்துல மாதா வைக்கிற மாதிரி நான் நினச்சிக்குவேன், மாதா இருக்கிற மாதிரியும் அவங்கள சுற்றி பெரிய மலை மாதிரி நம்ம சொல்கிற ரோஜா பூலாம் போய் அங்கே உட்காரணும், அதுக்கு நடுவில் மாதா இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு சின்ன வயசில் நிறைய கொடுக்கணும் நிறைய கொடுக்கணும், அதில் ஃபுல்லாக நம்ம பேர் எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா மாதா. அப்போ அது அவங்க கூட இருக்கும் இல்லையா, இருப்போம் இல்லையா நம்ம மாதாட்ட, இப்படி நினச்சிக்கிட்டு நான் இன்னை வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். புனித மெட்டில்டம்மாவுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாவது ஆண்டில் சொன்ன விஷயத்தை எங்கள் அம்மா இப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்னை வரைக்கும் நான் நான் சொல்லிட்டு வரேன். நம்ம குழந்தைங்களுக்கு இதை சொல்லித்தரணும். ரெண்டாவது, மாதா எதிரிகளுக்கான செய்தி. இவங்களை எங்கேயுமே என்னால் விட முடியல, அது எனக்கு பெரிய தொல்லையாக இருக்குது இவங்களோட. மாதா எதிரிகள் என்ன செய்கிறாங்க, மாதா வேணாம், ஜபமாலை வேணாம், அவங்கள வாழ்த்தக்கூடாது, அருள் இந்த முறைன்னு சொல்லக்கூடாது, ஜபமாலை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஏங்க நானாக சொல்ல சொல்கிறேன், மாதா வாழ்த்த சொன்னேன்? நான் சொன்னேன்னா நீங்கள் கேட்க வேணாம், யாருமே கேட்க வேணாம் உலகத்தில். பிதாவை நம்மளெல்லாம் படைத்த பிதாவாகிய கடவுள் அருள் நிறைந்த மரியே வாழ்கன்னு ஒரு தூதரை அனுப்பிச்சு போய் சொல்லு, என் மகள்கிட்ட சொல்லுன்னு சொல்கிறப்ப அந்த வாழ்த்தொழியை சொல்ல மாட்டேன்னு புடிவாதம் பண்ணால் அது என்ன அர்த்தம் அது? அப்போ நீங்கள் பிதாவுக்கு எதிரிங்க தானே. ஜபமாலையை எதிர்க்கிறவங்க, அருள் நிறைந்த மரியே ஜபத்தை எதிர்க்கிறவங்க, மாதாவை எதிர்க்கிறவங்க பிதாவுக்கு எதிரிங்க. பிதாவுக்கு மட்டும் எதிரி இல்லை, அவருடைய மகன் சுதனுக்கும் நீங்கள் எதிரிங்க. அவருடைய இன்னொரு ஆள் பரிசுத்த ஆவிக்கும் அவை அவரையும் நீங்கள் எதிர்க்கிறீங்க. மூணு பேரையும் எதிர்க்கிறீங்க. இப்போ மூணு பேரையும் எதிர்த்தால் நீங்கள் எங்கே போய் சேருவீங்க? உங்களுடைய சகோதரர் லூசிஃபர் நரகத்தில் இருப்பாங்க இல்லையா, அவன் கூட போய் சேருவீங்க. இது உங்களுக்கு தேவையா? நீங்கள் நரகத்துக்கு போக வேணான்ட்டு நாங்கள்லாம் போராடுறோம், ஆசைப்படுறோம், வேண்டுறோம். உங்களுக்காக நாங்கள் வேண்டுறோம். மாதாவின் எதிரிகளே, உங்களுக்காக நாங்கள் வேண்டுறோம். நீங்கள் திரும்பணும், மனம் திரும்பி வரணும். ஊதாரி மகன் போய் என்ன செஞ்சான்? அப்பாவை விட்டு பிரிஞ்சு போய் பன்றிகளுக்கான தவிட்டை போய் தின்னான். அப்புறம் அது அவனால் முடியல, ஏன் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்னு திரும்பி மனம் திரும்பி வந்தான். அந்த மாதிரி நீங்கள் வரணும். கத்தோலிக்க திருச்சபைக்கு நீங்கள் வரணும், மாதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக அன்பானவர்களே, மூன்று அருள் நிறைந்த மரிய ஜபத்தை, அதை வல்லமையை இப்போ நம்ம கேட்டோம். தயவு செய்து அதை செய்து மாதாவுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் அதன் மூலம் பிதாவுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் இருப்போம். இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த மூன்று அருள் இந்த மாதிரி பக்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். எனவே அன்பானவர்களே, எல்லாருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் என்றென்றும் வாழ்த்தப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் போற்றப்படுவாராக. நன்றி. மரியாயே வாழ்க.